தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். எக்ஸோடஸ் டிவியின் அருளுரைத் துளிகள் என்ற நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் தேவனுடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதிலும் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய காலை தியானத்திற்காக தீமோத்தேயுவை குறித்தும் அவரது குணாதிசயங்களை குறித்தும் நாம் சிந்திக்க இருக்கின்றோம். அதற்கு ஆதாரமாக அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரம் ஒன்று இரண்டு போன்ற வசனங்களை நான் வாசிக்க விரும்புகின்றேன். அப்போஸ்தலருடைய நடபடிகள் பதினாறாம் அதிகாரம் ஒன்று இரண்டு போன்ற வசனங்கள். அதன் பின்பு அவன் தெர்பைக்கும் லீஸ்திராவுக்கும் போனான். அங்கே தீமோத்தேயு என்னப்பட்ட ஒரு சீசன் இருந்தான். அவன் தாய் விசுவாசமுள்ள யூத ஸ்திரீ, அவன் தகப்பன் கிரேக்கன். அவன் லீஸ்திராவிலும் இக்கோனியாவிலும் உள்ள சகோதரராலே நற்சாட்சி பெற்றவனாய் இருந்தான். வாசித்த இந்த வேத பகுதி நம் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு பகுதிதான். அதாவது தீமோத்தேயுவை குறித்து சொல்லப்பட்ட ஒரு பகுதி இது. சரி, தீமோத்தேயுவினுடைய குணாதிசயங்களைத்தான் நாம் சிந்திக்க இருக்கின்றோம். தீமோத்தேயு என்ற பெயர் புதிய ஏற்பாட்டில் கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு முறை வருகிறதை நாம் காணலாம். அது மட்டுமல்ல, நான் வாசித்த இந்த வசனத்தின் அடிப்படையில் அவர் லீஸ்திரா பட்டணத்தை சார்ந்தவராக, ஒருவேளை பவுலினுடைய முதலாவது மிஷினரி பயணத்தின் போது அவர் ரட்சிக்கப்பட்டிருக்கலாம். ஏனென்றால் பவுலுடைய முதலாவது மிஷினரி பயணத்தை அப்போஸ்தலர் பதினான்காம் அதிகாரம் பத்தொன்பது இருபது இருபத்தி ஒன்னு போன்ற வசனங்களில் நாம் காண முடியும். அதைத் தொடர்ந்து இந்த வசனத்தில் தீமோத்தேயுவை குறித்து சொல்லப்படுகிறது. சரி, இவருடைய தாயை குறித்து நாம் இங்கே காண்கிறோம். இவருடைய தாய் ஒரு விசுவாசமுள்ள யூத ஸ்திரீ என்று நாம் பார்க்கிறோம். அவருடைய தகப்பன் கிரேக்கன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ரெண்டு தீமோத்தேயு ஒன்று ஐந்தில் அவருடைய அந்த தாயினுடைய பெயர் ஐனிக்கேயால் என்றும் அவருடைய பாட்டியினுடைய பெயர் லோவிசால் என்றும் நாம் காண முடியும். ரெண்டு தீமோத்தேயு ஒன்று ஐந்தில் நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, அவன் தேவனுடைய வார்த்தையில் தீமோத்தேயு வளர்க்கப்பட்டவராக இருந்தார். அதாவது சிறுவயது முதலே தேவனுடைய வார்த்தையை நன்கு கற்றுக்கொண்டவராக அவர் இருந்தார். ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்தில் நாம் காண்கிறோம். அது மட்டுமல்ல, இந்த வசனத்தின் அடிப்படையில் பவுலினுடைய இரண்டாவது மிஷினரி பயணத்திலும் கூட தீமோத்தேயு உடன் இருந்ததாக நாம் பார்க்கலாம். சோ பவுலோடு மிக நெருங்கிய ஒரு நண்பராக, நெருங்கிய நபராக தீமோத்தேயு இருந்தார். அதை நாம் பிலிப்பியர் ஒன்று ஒன்று, கொலோசையர் ஒன்று ஒன்று மற்றும் பிலமோன் ஒன்று ஒன்றில் நாம் காணலாம். அது மட்டுமல்ல, பவுலுக்கு ஊழியத்தின் பாதையில் அநேக உதவிகளை, ஊழியங்களை அவர் செய்தவராக இருக்கிறார். பவுல் இவரை அழைக்கும் போது என் குமாரன் என்று அழைக்கிறார். ஒன்று கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் பதினேழில், ஒன்று தீமோத்தேயு ஒன்று இரண்டில் உத்தம குமாரன் என்று அவர் அழைக்கிறார். சோ பவுலினுடைய ஒரு ஆவிக்குரிய குமாரனாக இந்த தீமோத்தேயு இருந்தார். தீமோத்தேயுவை பற்றி நாம் படிக்கும்போது கிட்டத்தட்ட ஐந்து இடங்கள்ல ஊழியம் செய்ததாக நாம் காண முடியும். அதாவது ஊழியத்தின் நிமித்தமாக இந்த ஐந்து சபைகளில் அவர் ஊழியம் செய்ததை நாம் காணலாம். முதலாவது தெசலோனிக்கே சபை, ஒன்று தெசலோனிக்கேயர் மூன்றாம் அதிகாரம் இரண்டு மற்றும் ஆறாவது வசனத்தில் இந்த தெசலோனிக்கே சபையில் அவர் ஊழியம் செய்கிறதாக நாம் பார்க்கிறோம். இரண்டாவது கொரிந்து சபை, அதை ஒன்று கொரிந்தியர் நான்கு பதினேழு, பதினாறாம் அதிகாரம் பத்தாவது வசனம், ரெண்டு கொரிந்தியர் ஒன்னு பத்தொன்பதில் நாம் காண்கிறோம். அது மட்டுமல்ல, அவர் ஊழியம் செய்த ஊழியத்து நிமித்தமாக சென்ற மூன்றாவது சபை பிலிப்பு சபை. அதை நாம் பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதிலிருந்து இருபத்தி மூன்று வரை உள்ள வசனங்களில் நாம் காண்கிறோம். அடுத்ததாக பெராயா சபை, அப்போஸ்தலர் பதினேழாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். கடைசியாக எபேசு சபையில் அவர் ஊழியராக இருந்தார். ஒன்று தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் மூன்று நான்கு போன்ற வசனங்களில் நாம் காண முடியும். சரி, இதோடு கூட தீமோத்தேயுடைய சில நல்ல குணங்கள் வேதத்தில் பல இடங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. இவரை குறித்து பல சாட்சிகளை நாம் பார்க்கிறோம். அந்த விதத்தில் முதலாவது இவரை பற்றி இங்கே நாம் பார்க்கிறோம். அவன் லீஸ்திராவிலும் இக்கோனியாவிலும் உள்ள சகோதரராலே நற்சாட்சி பெற்றவர். சோ முதலாவது தீமோத்தேயுவினுடைய முதல் குணம் அவர் எப்படிப்பட்டவர் என்று கேட்டால், மற்றவர்களால் அல்லது மற்ற சகோதரர்களாலே சகோதரராலே நல்ல சாட்சி பெற்றவராக இருந்தார். அதாவது இந்த நல்ல சாட்சி அப்படின்னு சொல்லும் போது அவர் இயேசு கிறிஸ்துவை குறித்து திரும்ப திரும்ப மற்றவர்களுக்கு சுவிசேஷமாய் அறிவித்தலையும் இது காண்பிக்கிறது. சோ அந்த விதத்தில் அவன் தேவனுக்கு ஊழியம் செய்யக்கூடியவராகவும் தன்னுடைய சரீர பிரகாரமான நிலையிலும் அவனுடைய குணங்களை பார்க்கும்போது மற்றவர்களுக்கு முன்பாக நல்ல சாட்சி பெற்றவராக இவர் இருந்தார் என்று நாம் காண்கிறோம். இரண்டாவது, ஒன்று தெசலோனிக்கேயர் மூன்றாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தில் இவரை குறித்து நாம் என்ன வாசிக்கிறோம்? ஒன்று தெசலோனிக்கேயர் மூன்றாம் அதிகாரம் இரண்டாவது வசனம், இந்த உபத்திரவங்களினாலே ஒருவனும் அசைக்கப்படாதபடிக்கு உங்களை திடப்படுத்தவும் உங்கள் விசுவாசத்தை பற்றி உங்களுக்கு புத்தி சொல்லவும் நம்முடைய சகோதரனும் தேவ ஊழியக்காரனும் கிறிஸ்துவின் சுவிசேஷத்தில் எங்கள் உடன் வேலையாளுமாகிய தீமோத்தேயுவை அனுப்பினோம். சோ இரண்டாவது, உபத்திரவத்தில் இருந்த சகோதரர்களை அவர் திடப்படுத்தக்கூடியவராக இருந்திருக்கிறார். அதாவது அவர்களுடைய வாழ்வுல பிரச்சனைகள் வந்தது, உபத்திரவங்கள், கஷ்டங்கள் கிறிஸ்துவின் நிமித்தமாக. இப்படிப்பட்ட சூழலிலும் அவர் தீமோத்தேயு சகோதரர்களை உபத்திரவத்திலே திடப்படுத்துகிறார் என்று நாம் வாசிக்கிறோம். அது மட்டுமல்ல, இதே வசனத்தில் அவர் புத்தி சொல்லக்கூடியவராக இருக்கிறார் என்றும் நாம் இங்கே காணலாம். ரைட். அடுத்து தீமோத்தேயுனுடைய அடுத்த குணம் என்ன அப்படின்னா, இதே ஒன்று தெசலோனிக்கேயர் மூன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை கவனியுங்கள். ஒன்று தெசலோனிக்கேயர் மூன்று ஆறு. இப்பொழுது தீமோத்தேயு உங்களிடத்திலிருந்து எங்களிடத்தில் வந்து உங்கள் விசுவாசத்தையும் அன்பையும் குறித்தும் நீங்கள் எப்பொழுதும் எங்களை பட்சமாய் நினைத்து கொண்டு நாங்கள் உங்களை காண வாஞ்சையாய் இருக்கிறது போல நீங்களும் எங்களை காண வாஞ்சையாய் இருக்கிறீர்கள் என்பதை குறித்தும் எங்களுக்கு நற்செய்தி சொன்னதுனாலே. அப்ப தீமோத்தேயு மற்றவர்கள் மீது கரிசனை உள்ளவராக இருந்திருக்கிறார். அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை பவுலுக்கு வந்து தெரியப்படுத்துகிறார். எனவே அவர் மற்றவர் மீது மற்றவர்கள் மீது கரிசனை உள்ளவராக இருந்தார். ஒன்று கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தில் அவருடைய நான்காவது குணம் வெளிப்படுத்தப்படுகிறது. ஒன்று கொரிந்தியர் நான்கு பதினேழு. அவர் எப்படி அழைக்கப்படுகிறார், அவருடைய குணம் என்ன என்று கேட்டால், கர்த்தருக்குள் உண்மையுள்ளவராக இருந்திருக்கிறார். So he was faithful in the Lord. நான்கு பதினேழு கவனிங்கள். ஒன்று கொரிந்தியர் நான்கு பதினேழு. இதன் நிமித்தமாக எனக்கு பிரியமும் கர்த்தருக்குள் உண்மையுள்ள என் குமாரனாகிய தீமோத்தேயுவை உங்களிடத்தில் அனுப்பினேன். சோ அவர் உண்மையுள்ளவராக அவர் இருந்திருக்கிறார். அது மட்டுமல்ல, இவரை குறித்த ஐந்தாவது குணாதிசயம் ஒன்று கொரிந்தியர் பதினாறாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தில் சொல்லப்படுகிறது. ஒன்று கொரிந்தியர் பதினாறு பத்து. தீமோத்தேயு உங்களிடத்திற்கு வந்தானே ஆகில் அவன் உங்களிடத்தில் பயமில்லாமல் இருக்க பாருங்கள், என்னை போல அவனும் கர்த்தருடைய கிரியையை நடப்பிக்கிறானே. பவுல் இவரை பற்றி நிறைய இடங்கள்ல சொல்றார். அதாவது என்னை போல மனதுள்ளவர், என்னை போல ஊழியத்தில் ஈடுபட்ட, என்னை போல கர்த்தருக்குள் பிரயாசப்பட்டவர், என் என்னை போலவே என்னுடைய மனதை போல உள்ளவர் அப்படின்னு சொல்லுவார். சரி, இந்த வசனத்தின் அடிப்படையில் தீமோத்தேயு பவுலை போல கர்த்தருடைய கிரியையை நடப்பிக்கிறவராக இருந்தார். அடுத்ததாக ஆறாவது குணம் பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் வாங்க. பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தில் என்ன சொல்லப்படுகிறது? பிலிப்பியர் ரெண்டு இருபதில், அது என்னென்றால் உங்கள் காரியங்களை உண்மையாய் விசாரிக்கிறதற்கு என்னை போல மனதுள்ளவன் அவனே என்று வேறொருவனும் என்னிடத்தில் இல்லை.
சோ தீமோத்தேயு உண்மையாக விசாரிக்கக்கூடியவராக அல்லது பவுலை போன்றதான மனதுடையவராக தீமோத்தேயு இருக்கிறார். கடைசியாக அவர் எப்படிப்பட்டவர்? இருபத்தி இரண்டாம் வசனம், பிலிப்பியர் ரெண்டு இருபத்தி ரெண்டு, அவர் உத்தம குணமுள்ளவர் என்று நாம் படிக்கிறோம். அதாவது உத்தம குணமுள்ளவராக அவர் இருந்திருக்கிறார். அதைத் தொடர்ந்து ஒன்று தீமோத்தேயு ஆறு பதினொன்றில் அவர் தேவனுடைய மனுஷன் என்று அழைக்கப்பட்டார். அந்த வசனத்தையும் கூட நாம் வாசித்து நிறைவு செய்யலாம். ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பதினோராவது வசனம், நீயோ தேவனுடைய மனுஷனே என்று சொல்லுகிறார். தீமோத்தேயு தேவனுடைய மனிதன் என்ற பெயரை பெற்றார். அவர் தேவனுடைய மனுஷன் என்று அழைக்கப்படுவதற்கான காரணம் இதற்கு முன்பு நாம் சிந்தித்த அவருடைய குணாதிசயங்கள் தான். அவருக்கு இருந்த அந்த நல்ல குணாதிசயங்களே, கர்த்தருக்காக படக்கூடிய பிரயாசங்கள், மற்றவர்களை விசாரிக்கக்கூடிய சூழ்நிலைகள், மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நிலை, தன் வாழ்வில் வாழ்ந்த உண்மையான அந்த ஒரு வாழ்வு, இவைகளை எல்லாம் இவருக்கு பெயர் சூட்டியது. எப்படி? அவர் தேவனுடைய மனுஷன். சரி, இந்த காலை வேளையில் தீமோத்தேயுவை குறித்து நீங்களும் நானும் சிந்திக்கின்ற இந்த வேளையில் நாமும் தீமோத்தேயுவை போல வாழ வேண்டும் என்ற தீர்மானத்தை எடுக்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். முதலாவது, அவர் சகோதரராலே நல்ல சாட்சி பெற்றவர். இரண்டாவது, ஒன்று தெசலோனிக்கேயர் மூணு ரெண்டின் அடிப்படையில் சகோதரர்களை உபத்திரவத்திலே திடப்படுத்தினார். மூன்றாவது, ஒன்று தெசலோனிக்கேயர் மூன்று ஆறின் படி மற்றவர்கள் மேல் கரிசனை உள்ளவராக இருந்திருக்கிறார். நான்காவது, ஒன்று கொரிந்தியர் நான்கு பதினேழில் கர்த்தருக்குள் உண்மையுள்ளவராக இருந்திருக்கிறார். எல்லா நிலையிலும் அவர் கர்த்தருக்குள் உண்மையுள்ளவராக இருந்திருக்கிறார். ஐந்தாவது சிந்தித்தோம், ஒன்று கொரிந்தியர் ஆறு பத்தில் கர்த்தருடைய கிரியையை நடப்பிக்கிறவராக இருந்தார், அதாவது பவுலை போல. ஆறாவதாக பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தின்படி உண்மையாய் விசாரிக்கக்கூடியவராக, பவுலை போல மனதுடையவராக அவர் இருந்தார். ஏழாவது, பிலிப்பியர் ரெண்டு இருபத்தி ரெண்டில் அவர் உத்தம குணமுள்ளவராக இருந்திருக்கிறார். கடைசியாக ஒன்று தீமோத்தேயு ஆறு பதினொன்றில் தேவனுடைய மனுஷன் என்று அழைக்கப்பட்டார். இந்த தீமோத்தேயுவை போல நீங்களும் நானும் நல்ல குணாதிசயங்களை இந்த உலகத்தில் வாழும்போது வெளிப்படுத்தி தேவ நாமம் மகிமைக்காக வாழ ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வாராக. தேவனுடைய நாமம் மகிமைப்படட்டும். ஆமென்.